அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலிகள் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடை தேர்வதற்காக கொடுத்த அற்புதமான அருட்பாவையும் உரை நடையையும் தொடர்ந்து நாம் விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அப்படி விசாரம் செய்து கொண்டு வரக்கூடிய நாம் பெருமானார் நம்மளை எல்லாம் சத்துவ குணங்களோடு இருக்க வேண்டும் என்று நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். ஏன் நமக்கு சத்துவ குணங்கள் அவசியம் தேவைப்படுகிறது என்று பார்த்தால், இறைவனுடைய அருளை முழுமையாக அடைய வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய அருளை அடைவதற்கு இரண்டு விடயங்கள் தூய்மையானதாக மாறியிருக்க வேண்டும். ஒன்று உடல், மற்றொன்று மனம். இந்த இரண்டும் மாறாமல் இறைவனுடைய அருளை நம்மால் பெற முடியாது. உடலும் மாற வேண்டும், மனமும் மாற வேண்டும். இந்த உடலும் மனமும் எப்பொழுது மாறும் என்று கேட்டால், நம்முடைய குணங்கள் மாறினால் இவைகள் மாறும். அப்ப குணங்கள் எப்படிப்பட்ட குணங்களாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் சொல்கின்ற பொழுது, சத்துவ குணங்கள் உடையதாக இருக்க வேண்டும் என்று பெருமானார் சொல்கிறார். இந்த குணங்கள் தான் நம்முடைய மனதை தீர்மானிக்கிறது, மனதிலிருந்து வெளிப்படும் எண்ணங்களை தீர்மானிக்கிறது, எண்ணங்களிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளை தீர்மானிக்கிறது, வார்த்தைகளிலிருந்து வெளிப்படும் செயல்களை தீர்மானிக்கிறது. நாம் கோபமாக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உடல் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. கண் சிவக்கும், கை கால்கள் துடிக்கும், உடல் பரபரப்பாக இருக்கும், நம் உடம்பில் இரத்தம் தாறுமாறாக ஓடும். இவை போன்ற அத்தனை நிகழ்வுகளும் ஏற்படும் நாம் கோபமாக இருக்கின்ற பொழுது. அதுவே நாம் கருணையோடு தயவோடு ஜீவ காருண்யத்தோடு இருக்கின்ற பொழுது நம் உடல், நம் கண்கள் கருணையின் வசத்தில் நிற்கும். நம் உடம்பில் குருதியின் ஓட்டம் சீராக இருக்கும். நம் கை கால்கள் துடிக்காது. நம்முடைய உடல் நிதானத்தில் அமைதியில் இருக்கும். அப்போ உடலும் மனமும் சரியாக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு குணங்கள் அவசியமாக தேவைப்படுகிறது.
இந்த சத்துவ குணங்களை பற்றி ஏற்கனவே நாம் வள்ளலார் பெருமைகள்ல பார்த்திருக்கிறோம். கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம், இதையெல்லாம் பெருமானார் சத்துவ குணங்களாக நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்ப என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சத்துவ குணத்தின் விளைவு, சத்துவ குணத்தின் விளைவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சத்துவ குணத்தின் விளைவாக பெருமானார் 4 விடயங்களை நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். இந்த சத்துவ குணத்தின் விளைவாக இந்த 4 விடயங்களும் நம்மிடம் இருக்கும் என்று சொன்னால் நம்மால் இறைவனுடைய அருளை நிச்சயமாக உண்மையாக பெற முடியும். அப்படி பெறுவதற்கு தகுதியானதாக இந்த உடலும் மனமும் மாறியிருக்கும். இதைத்தான் பெருமானார் நமக்கு எடுத்துக் கொடுக்கிறார். இப்ப சத்துவ குணத்தின் விளைவு என்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தால் பெருமானார் சொல்கிறார், தன் அடிமையாக பலரையும் பாவித்தல், இரண்டாவது புத்திரனாக பாவித்தல், மூன்றாவது சிநேகிதனை போல பாவித்தல், நான்காவது தன்னை போல பாவித்தல். இது ஜீவ நியாயம் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அதாவது இந்த உலகியல்ல நம்மளை தாண்டி நம்முடைய மனைவியா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், தெரியாதவங்களா இருக்கலாம், எந்த தேசத்தை தாண்டவங்களாகவும் இருக்கலாம், எந்த மொழியை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவங்களுக்கும் நமக்குமான தொடர்பு, உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் கொடுக்கிறார். இதாங்க ரொம்ப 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 முக்கியமானது. சன்மார்க்கத்தில் இதையெல்லாம் நிறைய பேர் பேசுவதே இல்லை என்பது ரொம்ப வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. இதை நிறைய பேர் பேசவே மாட்டேங்கிறாங்க. நிச்சயமாக இதை நாம் பேச வேண்டும். பெருமானார் நமக்கும் இந்த உலகத்துல இருக்கவங்களுக்குமான உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றார் பெருமானார். நாம என்ன பண்ணணும்? இப்ப நான் இருக்கேன்னா என்னை தாண்டி இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய அடிமையாக பார்க்க வேண்டும். என்னங்க இது, எப்படிங்க மற்றவங்களை போய் நம்ம அடிமையா பார்க்கிறது அப்படின்னு கேட்டா, அடிமையாக பாவித்தல் என்பது அகங்காரத்தில் ஆணவத்தில் பாவித்தல் என்பது கிடையாது. நான் ஒரு எஜமானா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட ஒருத்தர் அடிமையாக வேலை செய்கிறார், அதாவது ஒரு தோட்ட வேலை செய்கிறார் அப்படின்னு வச்சுப்போம். உன்னை தோட்ட வேலை செய்கிறவர் அடிமையா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு வேலை செய்கிறார், என்னுடைய தோட்டத்திலேயே தங்கி என் சொல் பேச்சு கேட்டு நான் என்ன சொல்றேனோ அதன்படி அந்த தோட்டத்தை அவர் பராமரித்து வருகிறார். அவருடைய வேலை முழுக்க முழுக்க தோட்டத்தை பராமரிப்பது. ஆனா தோட்டத்தை அவர் எப்படி பராமரிக்கிறார்னா அவருடைய அறிவை கொண்டு அல்ல, நான் என்ன சொல்றேனோ அதன்படிதான் அவர் அந்த தோட்டத்தை பராமரிக்கிறார். அப்போ எஜமானாக இருக்கக்கூடிய நான், என்னுடைய வார்த்தைகள் அவருக்கு முக்கியமானது. அவர் அந்த வார்த்தைகளுக்கு அடிமையாக இருக்கிறார். அப்போ அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் யார் செய்யணும்? நான் தானே செய்யணும். என்னுடைய தோட்டத்தில் வேலை செய்வதற்காக வந்த ஒருவர், என் சொல்படி கேட்டு அங்கு வேலை செய்யக்கூடிய ஒருவர், எனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒருவர், அவருக்கு தேவையான உணவை நான் தான் கொடுக்க வேண்டும். அவருக்கு தேவையான உடையை நான் தான் கொடுக்க வேண்டும். அவருக்கு தேவையான குடும்பத்தை நான் தான் கொடுக்க வேண்டும். அவருக்கு தேவையான வீட்டை நான் தான் கொடுக்க வேண்டும். இது அத்தனையும் பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலையும் கொடுக்கிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல ஒரு மனிதர்களுக்கு எத்தனையெல்லாம் தேவைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பெருமானார் கொடுக்கிறார். இச்சை, எளிமை எல்லாமே பெருமானார் கொடுக்கிறார். ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையான, உலகியலில் அவன் நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான ஆசைகளையும் நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் கொடுக்கிறார். அப்போ அவர் என்னுடைய அடிமையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவருக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தான் செய்ய வேண்டும். அப்படி செய்வது என்னுடைய கடமை, நான் செஞ்சுதான் ஆகணும். அப்போ நான் அந்த உலகில் இருக்கக்கூடிய மற்ற எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கிறணும்னா, அவங்கெல்லாம் என்னுடைய அடிமையாகவும் நான் எஜமானாகவும் இருந்து அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை நான் செய்து கொடுக்க வேண்டும் என்னால் என்ற மட்டில். நல்லா பார்த்துக்கோங்க, என்னால் என்ற மட்டில். நான் ஏதோ 10 பேர்கிட்ட வாங்கி 100 பேர்கிட்ட வாங்கி செய்யுங்கன்னு பெருமான் சொல்லலை. அப்படி செய்பவர்களை நான் குறையும் சொல்லவில்லை, அப்படி செய்பவர்களை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் பெருமானார் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு எஜமான் தன்னுடைய அடிமைக்கு தேவையான எல்லாவற்றையும் எப்படி செய்து கொடுப்பானோ அதுபோல் நான் பிற உயிர்கள் படுகின்ற கஷ்டத்தின் போதும் அவர்களின் தேவைகளின் போதும் என்னால் என்ற மட்டில் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இரண்டாவது, புத்திரனாக பாவித்தல். என்னுடைய குழந்தையாத்தான் எல்லாரையும் நான் பார்க்கணும். அவர் அந்த ஜாதி, இவர் இந்த மதம், இந்த மொழி, இந்த நிறம், இவர் பக்கத்து வீட்டுக்காரரு, இவர் எதிர்த்த வீட்டுக்காரரு, இவர் நல்லா பேசுவாரு, இவர் என்கிட்ட சண்டை போட்டிருக்காரு, இப்படியெல்லாம் பார்க்கவே கூடாது. இப்படியெல்லாம் நான் பார்க்கவே கூடாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களும் என்னுடைய குழந்தைகள் தான், என்னுடைய அன்பிற்கு உரியவர்கள், என்னுடைய பாசத்திற்கு உரியவர்கள். அவர்களை பேணி பராமரிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கு. என் குழந்தைகிட்ட நான் எப்படி அன்பா நடந்துக்கணும் அது போலதான் அவங்க கிட்டையும் நடந்துக்கிறணும். என் குழந்தைகிட்ட நான் எப்படி பாசமா இருப்பனோ அது போலதான் நான் அவங்க கிட்டையும் பாசமா இருக்கணும். என் குழந்தைக்கு தேவையான எல்லாவற்றையும் எப்படி நான் செய்வேனோ அதுபோல் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் என்னால் என்ற மட்டில் செய்ய வேண்டும். முதல்ல அடிமையாக பாவிச்சு செய்யணும். ரெண்டாவது, என்னுடைய குழந்தைங்க தான் எல்லாருமே. வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. அவர் 80 வயசா இருக்கட்டும், 8 வயசா இருக்கட்டும், என்னுடைய குழந்தை தான், என்னுடைய குழந்தை தான். நான் அவரை பார்த்துக்கிறணும்.
என்னுடைய புத்திரனாக நான் அவரை பாவிக்க வேண்டும். இதுவும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் வருகிறது. மூன்றாவது பெருமானார் கொடுக்கிறார், சிநேகிதனை போல பாவித்தல், நண்பனை போல், தோள் மேல தோள் கை போட்டு. ஒரு நண்பனுக்கு ஒரு பிரச்சனைனா யார் வந்து நிக்கிறாங்களோ இல்லையோ, முதல்ல ஒரு நண்பன் வந்து நின்றுவான் இல்லையா? நண்பர்கள் அதிகமாக பெற்றவர்கள் பாக்கியவான்கள். அதிலும் நல்ல நண்பர்களை பெற்றவர்கள் இன்னும் அதில் சிறந்த பாக்கியவான்கள். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் என் நட்பிற்குரிய நண்பர்கள் தான். ஒரு கிளி என்னுடைய நண்பர் தான், ஒரு புறா என்னுடைய நண்பர் தான், ஒரு மாடு என்னுடைய நண்பர் தான், ஒரு புலியும் என்னுடைய நண்பர் தான், ஒரு மனிதரும் என்னுடைய நண்பர் தான். மனிதர்களுக்கு என்று மாத்திரம் அல்ல, எல்லா உயிர்களையும் என்னுடைய நண்பர்களாக, என் இதயத்திற்கு நெருக்கமான நண்பர்களாக நான் பாவிக்க வேண்டும். அடிமையாக பார்க்கணும், அவங்களுக்கு செய்யணும். என் குழந்தையா பார்க்கணும், அவங்களுக்கு செய்யணும். என் நண்பனாக பார்த்து, என் நண்பன் ஒருவன் கஷ்டப்படுவான் என்று சொன்னால் அவன் கஷ்டப்படுவதற்கு முன்பே குறிப்பறிந்து அவன் தோளோடு தோள் நிற்க வேண்டும். நான் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். நான்காவது பெருமானார் சொல்கிறார், தன்னை போல பாவித்தல். நான் தான் அவன், அவன் தான் நான், நான் தான் அவள், அவள் தான் நான். நான் வேற, இவங்க வேற கிடையாது. நான் வேற, இவங்க வேற கிடையாது. நானும் ஒரு ரோஜா செடியும் ஒண்ணுதான், நானும் ஒரு ரோஜா செடியும் ஒண்ணுதான், நானும் ஒரு தவளையும் ஒண்ணுதான், நானும் ஒரு தவளையும் ஒண்ணுதான், நானும் இன்னொரு ஆணும் ஒண்ணுதான், நானும் இன்னொரு பெண்ணும் ஒண்ணுதான், நானும் கடவுளும் ஒண்ணுதான், கடவுளும் நானும் ஒண்ணுதான். இதாங்க சன்மார்க்கம். எப்படிங்க? நானும் கடவுளும் ஒன்றுதான், கடவுளும் நானும் ஒன்றுதான், ரெண்டு பேரும் ஒண்ணுதான். இங்க பிரிவே கிடையாது, இங்கே பிரிவே கிடையாது. எனக்கு அடிபட்டா எனக்கு துடிக்கும், எனக்கு வலிக்கும். மற்றவங்களுக்கு அடிபட்டா எனக்கு துடிக்க வேண்டும், எனக்கு வலிக்க வேண்டும். மதியம் 2 மணி ஆனா எனக்கு பசிக்குது, எல்லாருக்கும் பசிக்குமே அப்படின்னு நான் துடிச்சு போனா என்னைய போல நான் பார்க்கிறேன். நான் சாப்பிட்ட உடனே எனக்கு பசி நீங்கிடுச்சே, எல்லாருக்கும் பசி நீங்கணும். தன்னை போல பாவித்தல். எனக்கு நான் என்ன நன்மையெல்லாம் செய்து கொள்கிறேனோ அந்த அத்தனை நன்மைகளையும் மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டும். இந்த நான்கும் ஜீவ நியாயம். ஒரு ஜீவனாக பிறந்த ஒரு மனிதன் செய்ய வேண்டிய நியாயம். பெருமான் என்ன சொல்றார்? நியாயம்ங்கிற. செய்யலைன்னா அநியாயம், செய்யலைனா அநியாயம். நீங்கள் செய்யக்கூடிய இடத்தில் இருந்து, நீங்கள் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தும் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் அது அநியாயம். இது ஜீவ நியாயம் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அப்படி சொல்லிட்டே அதுக்கப்புறம் இன்னும் நான்கையும் கொடுக்கிறார் பெருமானார். அது எப்படி தெரியுமா? முதல்ல நான் மத்தவங்களை அடிமையா பார்த்தேன். இப்ப என்ன பண்ணணும்? நான் கடவுளுக்கு அடிமையாதல். நான் என்ன பண்றேன்? கடவுளுக்கு அடிமையாதல். கடவுள் தான் என்னுடைய ஆண்டான், கடவுள் தான் என்னுடைய அரசன், கடவுள் தான் என்னுடைய எஜமான். அவன் என்ன சொல்றானோ அதை நான் அப்படியே கேட்கணும். அவன் என்ன சொல்றானோ அதை நான் அப்படியே கேட்கணும். என்னுடைய கடவுள் யார்? என்னுடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார், ராமலிங்க பெருமானார், ராமலிங்க அடிகளார், எங்க ஐயா, எங்க தெய்வம், எங்க குல தெய்வம், எங்கள் பெருமானாருக்கு நான் அடிமை. ஒரே வார்த்தையை முடிப்பதாக இருந்தால் ராமலிங்க பெருமான் என்று சொல்லப்படக்கூடிய என்னுடைய குல தெய்வத்திற்கு நான் அடிமை, கடவுளுக்கு நான் அடிமையாதல். ரெண்டாவது பெருமானார் சொல்கிறார் புத்திரநாதல். நான் யாருக்கு குழந்தை? நான் யாருக்கு மகன்? எங்க தெய்வம் ராமலிங்க பெருமானுக்கு நான் மகன்யா? அவர் என் அப்பா, நான் அவர் மகன், நான் அவர் புள்ளையா, நான் செல்ல பிள்ளை. எங்க ராமலிங்க தெய்வத்துக்கு நான் யார்? செல்ல பிள்ளை. என் அப்பா யாரு? இந்த உலகில் 1000 அப்பா உண்டுங்க. இந்த பிறவியில் எனக்கு ஒரு அப்பா, போன பிறவியில் எனக்கு யார் அப்பாவோ தெரியாது, அதுக்கு முந்தின பிறவியில யார் அப்பாவோ எனக்கு தெரியாது, அதுக்கு முந்தின பிறவியில எனக்கு யார் அப்பாவோ தெரியாது, நான் யாருக்கு அப்பாவா இருந்தனோ எனக்கு தெரியாது. பாருங்க, எனக்கு யார் அப்பாவா இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் யாருக்கு அப்பாவாக இருந்தேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய உண்மையான அப்பா யாரு? கடவுள். அந்த கடவுள் யார் என்று கேட்டால் நம்முடைய பெருமான். ஏன்னா பெருமான் இன்னைக்கு என்னவா இருக்கார்? நான் அடுத்து சொல்றேன். இதுலயே பெருமான் சொல்லியிருக்கார், ஆனால் அதை வருகிறேன். நான் புத்திரநாதன், பெருமானாருக்கு நான் புத்திரனானேன், மகனானேன். என்னுடைய அப்பா அவரை, அவர்கிட்ட கேட்காம நான் யார்கிட்ட கேட்பேன்? எனக்கு செய்ய வேண்டியது அவருடைய கடமை. நான் அவர் புள்ள இல்லையா? என்னை விட்டுருவாரா அவரு? தப்பான வழியில போய் விட்டுருவாரா? அப்படி தப்பான வழியில போனா என்னை கண்டிச்சு கூப்பிட்டு இழுத்து வந்துட மாட்டார். நான் நல்லது செய்யும் போது என்னை பாராட்ட மாட்டார். நான் சிறப்பு பெறும்போது என்னை உச்சி முகந்து முத்தம் கொடுக்க மாட்டார். அத்தனையும் பெருமான் செய்வார். நான் புத்திரநாதல். மூன்றாவது சிநேகநாதன். நான் பெருமானாருக்கு நண்பனாக வேண்டும். பெருமானார் சொல்கிறார், என்னுடைய நட்பது வேண்டில் என்னுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும்னு பெருமானார் சொல்கிறார். நம்ம பாடல் என்ன படிக்கிறோம்? உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலே எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உன்னையே நம்பினேன் கைவிடேல் இணையே நட்பா படிக்கிறோம்ல, பெருமானுக்கு முன்னாடி படிக்கிறோம்ல, அதுல என்ன சொல்றோம்? எனது நண்பனே, நலஞ்சார் பண்பனே. பெருமானார் நமக்கு நண்பனாகி விட்டால் அதை விட நமக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய விடயம் இந்த உலகத்தில் வேறு ஏதாவது இருக்குமா? ஆனா பெருமானாருக்கு எப்படி நண்பனாவது? பெருமானாருக்கு எப்படி நண்பனாக முடியும்? நண்பன் என்று சொன்னால் சமதளத்தில் இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வு கிடையாது. நட்புகளுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்க முடியாது. அப்ப பெருமானாருக்கு நண்பனாக வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் பெற்ற நிலையை நோக்கி நான் பெறுவதற்கு முயற்சியில் இருக்க வேண்டும். வேற ஒண்ணும் இல்லைங்க. பெருமான் சொல்படி கேட்டு நல்ல நண்பனுடைய பேச்சை நம்ம கேட்போம்ல, நல்ல நண்பனுடைய பேச்சை நம்ம கேட்போம் இல்லையா? இப்ப பெருமான் பேச்சை கேட்போம். கேட்டா பெருமானார் நமக்கு நண்பனாவார். பெருமானார் என்ன ஆவார்? நமக்கு நண்பனாவார். அதை விட பெரிய கொடுப்பினை எதனா கிடைக்குமா நமக்கு? அதான் பெருமானார் சொல்கிறார், சிநேகநாதல், இறைவனுக்கு சிநேகநாதல். நான்காவது கடவுளே தானாதல். நான் சொன்ன இல்லையா, புத்திரநாதை அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியது அப்பாவுடைய கடமைன்னு சொன்னேன் இல்லையா? ஏன் பெருமானாரை என்னுடைய அப்பான்னு சொன்னேன்னா, பெருமானார் கடவுளாக இருக்கிறார். தான் பெருமானார் சொல்கிறார், கடவுளே தானாதல். பெருமானார் அந்த நிலையை பெற்றார். எத்தனை அருட்பாக்கள் அதை சொல்லியிருக்கார் பெருமானார், எத்தனை அருட்பாக்கள். என் உரு இறைவன் உரு, பெருமானார் உரு வேறு கிடையாது. அவன் உரு என் உரு, என் உரு அவன் உரு, தன்னுரை என்னுரை, என்னுரை அவனுரை, வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. இறைவன் சொன்னாலும் பெருமானார் சொன்னாலும் ஒண்ணுதான். இறைவனுடைய உருவமும் பெருமானாருடைய உருவமும் ஒன்றுதான். பெருமானார் சொல்கிறார், தன்னுரு என்னுரு, தன் உரை என்னுரை. தன் உடல் பொருள் ஆவியை எடுத்துக்கிட்டான், அவனுடைய உடல் பொருள் ஆவியை என்கிட்ட கொடுத்தான், ஒந்து கொடுத்தான். பெருமான் சொல்றார், ஒந்து கொடுத்தான், மகிழ்ச்சியா கொடுத்தான். இறைவன் பெருமாட்ட இருக்கக்கூடிய உடல் எடுத்துக்கிட்டான், பொருள் எடுத்துக்கிட்டான், ஆவியை எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு என்ன பண்ணான்? அவனுடைய உடலை, அவனுடைய பொருளை, அவனுடைய ஆவியை பெருமானாருக்கு கொடுத்தான். பாருங்க, இவ்வளவு பெரிய நிலை இல்லையா? பெருமானார் இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார். கடவுளே தானாதல். நம்மளையும் அப்படி ஆக சொல்றார் பெருமானார். நம்மளையும் அப்படி ஆக சொல்றார் பெருமானார். முதல்ல இந்த உலகியல்ல எப்படி இருக்கணும் அப்படின்னு 4 நியாயத்தை கொடுத்தார். ஜீவ நியாயம், அது சத்துவ குணத்தின் லட்சியம். இந்த நாளும் சத்துவ குண லட்சியார்த்தமாகிய மத சன்மார்க்கத்தின் முடிவு. அடுத்து கொடுத்த நாளும் மத சன்மார்க்கத்தின் முடிவு. முதல்ல கொடுத்த நான்கும் சமய சன்மார்க்கத்தின் முடிவு. இப்ப பெருமானார் சுத்த சன்மார்க்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி 2 சன்மார்க்கங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை நம்ம ஏற்கனவே வள்ளலார் பெருமைகள்ல பார்த்திருக்கிறோம். சமய சன்மார்க்கம், மத சன்மார்க்கம் அப்படின்னு பார்த்திருக்கிறோம். அதற்கு எது ரொம்ப முக்கியமானதுன்னா, சமய சன்மார்க்கத்துக்கு சத்துவ குணங்கள் முக்கியமானது.
மத சன்மார்க்கத்திற்கு நிற்குண லட்சியம் முக்கியமானது அப்படின்னு பார்த்திருக்கிறோம். அப்ப சமய சன்மார்க்கத்தில் நாம இருக்கிறோம்னா நாம என்ன பண்ணணும்? நம்முடைய அடிமையா மற்றவங்களை பார்க்கணும், நம்முடைய குழந்தையா மற்றவங்களை பார்க்கணும், நம்முடைய நண்பனா மற்றவங்களை பார்க்கணும், நம்மளை போலவே மற்றவங்களை பார்க்கணும். இது சமய சன்மார்க்கத்தின் முடிவு. அப்ப மத சன்மார்க்கத்தின் முடிவு என்ன? இறைவனுக்கு பிள்ளையாதல், இறைவனுக்கு அடிமையாதல், இறைவனுக்கு நண்பனாதல், நானே இறைவனாதல். இது மத சன்மார்க்கத்தின் முடிவு. பாருங்க, பெருமானார் சுத்த சன்மார்க்கத்தின் முடிவை மத சன்மார்க்கத்திலே கொண்டு வந்து வச்சுட்டார். சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவு எது? இறைநிலை அறிந்து அம்மையமாதல். நாம் அடைய வேண்டிய புருஷார்த்தங்கள் நான்குன்னு சொல்வார் பெருமானார். அதுல இறைநிலை அறிந்து அம்மையமாதல்னு பெருமானார் சொல்லியிருக்கிறார். அதை பெருமான் சொல்கிறார், சத்துவ குண லட்சியார்த்தமாகிய மத சன்மார்க்கத்தின் முடிவினே கொண்டு வந்து கொடுத்துட்டார். அப்போ மத சன்மார்க்கத்திலேயே இந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அது நிற்குண லட்சியமுடையது அப்படின்னு பெருமானார் சொல்கிறார். அப்போ நாம பண்ண வேண்டியதெல்லாம் என்ன? நம்முடைய உடம்பும் மனசும் சரியாகணும். அதுக்கு குணங்கள் ரொம்ப முக்கியம். குணங்களை எப்படி சரி பண்ண முடியும்னா ஒண்ணும் இல்லைங்க, நாம தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா எப்படி தப்பு பண்றோம்? மற்றவங்களை பத்தி நினைக்கிறதுனால தப்பு பண்றோம், மற்றவங்களுடைய குறைகளை பார்க்கறதுனால தப்பு பண்றோம், மற்றவங்களுடைய குறைகளை விமர்சனம் பண்றதுனால தப்பு பண்றோம். என் குழந்தை தப்பு பண்ணா நான் எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருப்பேனா? சொல்ல மாட்டேன். ஏன்னா அவன் என் குழந்தை. என்னுடைய அடிமை ஒருத்தர் தப்பு பண்ணிட்டார், நான் என்ன பண்ணுவேன்? நான் கண்டிப்பேன். ஆனா அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்வேன். என் நண்பன் தப்பு பண்றான், அதை போய் வெளியில சொல்லுவேனா? என் ஃப்ரெண்டு இந்த மாதிரி பண்ணிட்டான், நான் வெளியில போய் சொல்லுவேனா? சொல்ல மாட்டேன். நானே தப்பு பண்றேன், நானே தப்பு பண்றேன், நான் இந்த தப்பு பண்ணி வெளியில போய் சொல்லுவேனா? யாருக்கும் தெரியாம மறைச்சுப்பேன், யாருக்கும் தெரியாம மறைச்சுப்பேன். இப்படித்தானே இருக்கிறோம். இதை அப்படியே திருப்பி நன்மைக்கா போட்டுடுங்க, நன்மைக்கா போட்டுடுங்க. போட்டுட்டோம்னா சத்துவ குண லட்சியத்தோட இருக்கலாம். இருந்தால் பெருமானார் சொன்ன அத்தனை நிலைகளையும் நம்மால் சத்தியமாக பெற முடியும். பெருமான் சொன்னபடி இறைவனுடைய அருளை பெற முடியும். அனைத்து நிலைகளிலிருந்து விடுபட முடியும். நம்மால் இறைவனாக முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.